வணக்கம், அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு மேட்ச் யாரா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் ஆர்ஆருக்கும், சரிங்களா? ஸோ டெல்லி கேபிட்டலுடைய பாசிபிள் பிளேயிங் 11 யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Warner, Mitchell Marsh, Shai Hope, Rishabh Pant, R Bhuvi, Axar Patel, S Kumar, Kuldeep Yadav, Anrich Nortje, K Ahmed, Mukesh Kumar, சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர். இம்பாக்ட் பிளேயரா நமக்கு யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ பூரல், பி ஆஸ்ட்வெல். ஸோ பேட்டிங்காக இருந்தால் ஏ பூரல் வர்றதாகவும், பவுல் பண்ற மாதிரி இருந்தால், சரிங்களா, ஸோ பி ஆஸ்ட்வெல், சரிங்களா? ஸோ இவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், சரிங்களா? ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 11 13 பேர்த்துக்கு, சரிங்களா? ஸோ இந்த 13 பேர்த்துல இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா Mitchell Marsh, Warner, Shai Hope, சரிங்களா? ஸோ இந்த 3 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டா இருப்பாங்க. அக்சர் பட்டேல் 4, குல்தீப் யாதவ் 5, 5, ஆண்ட்ரிச் நோர்கியா. ஸோ அவர் வந்தார் அப்படின்னா கண்டிப்பா இம்பார்ட்டன்ட் பவுலர்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், சரிங்களா? ஸோ இந்த 6 பேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும், சரிங்களா? இப்போ கே அகமது, முகேஷ் குமார், சரிங்களா? ஸோ இவங்க 2 பேர்த்துக்கு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ இவங்க 2 பேர் பவுல் பண்ணாலும் இன்னைக்கு டே பிரகாரம் வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பா விக்கெட் விழுகும், சரிங்களா? ஸோ அதாவது கே அகமது ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்றோம், டிசி வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்றாங்க அப்படின்னா நீங்க கே அகமதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ ஒருவேளை வந்து டிசி தான் வின் பண்ணும் அப்படின்னா நம்ம கே அகமது நீங்க உள்ள கொண்டு வரணும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க full and full Delhi Capitals தான் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா இதுல ஏதாச்சும் ஒரு பிளேயர் பிளாப் ஆவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு Trent Boult over David Warner வந்து இன்னைக்கு அவுட் ஆகிறதுக்கும் ஒரு சின்ன குட்டிய வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ வந்து நீங்க ட்ரெண்ட் போல்ட் அந்த டீம்ல கொண்டு வரீங்க அப்படின்னா நீங்க வார்னர் டிராப் பண்ணிட்டு ரிஷப் பண்ட்டை நீங்க உள்ள கொண்டு வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் ஃபேவரா நீங்க டீம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல டீமா அமையும், சரிங்களா? ஓகே, ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாசிபிள் பிளேயிங் 11 யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Jaiswal, Buttler, Sanju Samson, Riyan Parag, Hetmyer, Jurel, Ashwin, S Sharma, A Khan, Trent Boult, Chahal, சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர், இந்த ஒரு 11 பேர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாசிபிள் பிளேயிங் 11. ஸோ இவங்க விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இம்பாக்ட் பிளேயரா உங்களுக்கு யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா என் பர்கர் அல்லது ரோவ்மன் பவுல், சரிங்களா? ஸோ இந்த ஒரு 2 பேர் வந்து பவுலிங்கா இருந்தா பர்கர் வர்றதாகவும், பேட் பண்ற மாதிரி இருந்துச்சா ரோவ்மன் பவுல் வர்றதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், சரிங்களா? இப்போ ஆர்ஆர்ல உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பேட்ஸ்மேன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா Jaiswal, Buttler, Hetmyer, D Jurel, Y Chahal 5, Trent Boult. So அந்த காம்பினேஷன் சொன்ன பார்த்தீங்களா? ஸோ அந்த காரணம் அந்த கான்செப்ட்டுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெண்ட் போல்ட், சரிங்களா? ஸோ இந்த பிளேயர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஆர்ஆர் சார்பா Jaiswal, Buttler, Hetmyer, Jurel, Trent Boult, Chahal, சரிங்களா? ஸோ இந்த பிளேயர்ஸ் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ இப்போ நீங்க சஞ்சு சாம்சன், சரிங்களா? ஸோ போன டைம் கேப்டனா இருப்பாரு, சரிங்களா? ஸோ இவரை வந்து நீங்க டிரா பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா ஆர்ஆர் ஃபேவரா நீங்க எடுக்கிறீங்க, அதாவது ஆர்ஆர் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற மாதிரி இருந்தால் நீங்க சஞ்சு சாம்சனை டிரா பண்றது அவ்வளவு நல்லா இருக்காது. கண்டிப்பா ஒரு ஏவரேஜ் ஸ்கோராச்சு கண்டிப்பா அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தா நீங்க சஞ்சு சாம்சனை கொண்டு வாங்க, சரிங்களா? ஸோ ஆர்ஆர் டீம் ஜெயிச்சது அப்படின்னா கண்டிப்பா சஞ்சு சாம்சன் இருப்பாரு. டெல்லி கேபிட்டல்ஸ் ஜெயிச்சது அப்படின்னா கண்டிப்பா ரிஷப் பண்ட் இருப்பாரு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டீம் செட் பண்ற மாதிரி தான் இருக்கும் இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும். அதாவது நியூட்ரல் டீமா போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இது கரெக்டா வரும், சரிங்களா? நியூட்ரல் டீம்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஸ்கோர் வந்து மினிமம் வந்து ஒரு பேட்டிங் பிச்சா இருக்கும், ஒரு 190 சம்திங் வரும் அப்படின்னா. ஸோ இப்போ நான் சொன்ன பேட்ஸ்மேன் அதிகமாக வருவாங்க. பவுலர்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டே ரெண்டு பவுலர் வருவாங்க. அதாவது வந்து ஆர்ஆர்ல சகல் வருவாரு, டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிச் நோர்கியா அல்லது கலீல் அகமது, சரிங்களா? ஸோ இவங்க இந்த ரெண்டு பேர்ல ஏதாச்சும் ஒருத்தரும், அதே போல குல்தீப் அக்சர் பட்டேல்ல ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்து எக்கனாமியா பவுல் பண்ணிடுவாரு, சரிங்களா? ஸோ அப்போ ஒருத்தருக்கு தான் விக்கெட் விழுகும், ஒருத்தருக்கு விக்கெட் விழுகாது, சரிங்களா? அப்போ நீங்க குல்தீப்பா அக்சரான்னு சொல்லி பார்த்து இதுல இருந்து ஒருத்தர் மட்டும் நீங்க உள்ள கொண்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு போதுமான டீமா அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ இதுதான் அந்த கான்செப்ட். இது பேஸ் பண்ணி நீங்க போடுங்க. இது முழுக்க முழுக்க பர்ஃபெக்டா இருக்குமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. இதுலயும் தப்பு நடக்கும். சப்போஸ் ஏதாச்சும் ஒரு பிளேயர் ஒரு நல்லா விலை, இப்போ உதாரணத்துக்கு நேற்று மேட்ச் பாத்தீங்க அப்படின்னா நான் கிளாசன், திலக் வர்மா, ஸோ இவங்க எல்லாத்தையுமே வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன், சரிங்களா? ஸோ கிளாசன் சொல்லியிருக்க மாட்டேன், திலக் வர்மா சொல்லியிருக்க மாட்டேன், ஆமா, சரிங்களா? ஸோ அதே போல அபிஷேக் சர்மா சொன்னாங்க, நான் ஆல்ரெடி நான் பிளேயிங் லெவன்லேயே அவர் வைக்கல. டி ஹெட்டுக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டெலகிராம்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன். அபிஷேக் சர்மா ஓகே, பட் அது என்னால் பண்ண முடியல. ஸோ அதுக்குள்ள ஜே உனத்கட், ஸோ அவரே என்னால் ஒரு பவுலர் அப்டேட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறக்குள்ள அந்த டைம் அவுட் ஆயிருச்சு. ஸோ அதனால வந்து அப்டேட் பண்ணிருக்க மாட்டேன், சரிங்களா? ஓகே, இப்போ நான் அந்த கிளாஸன் ஏன் மிஸ் பண்ணேன், திலக் வர்மா, ஸோ இவங்களெல்லாம் ஏன் நான் மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் full and full Marco Jansen உள்ள இருக்கிற டீம் பேஸ் பண்ணி தான் நான் எடுத்திருப்பேன், சரிங்களா? நீங்க என்ன நினைச்சாலும் சரி, மேக்ரோ ஜான்சன் உள்ள இருந்திருந்தாரு அப்படின்னா, ஜான்சன் உள்ள இருந்தாரு அப்படின்னா நீங்க இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்திருக்குமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருக்காது. அதே போல ஹர்திக் பாண்டியா பும்ராக்கு கரெக்டான டைட்டில், அதாவது எப்பயும் போடுற மாதிரி கொடுத்திருந்தால் அபிஷேக் சர்மாவும் அவுட் ஆயிருப்பார் அந்த இடத்துல, சரிங்களா? நல்லா இருக்கு, பட் எப்படின்னா இன்னைக்கு அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்னைக்கு மேட்ச் கூட நீங்க பாத்துங்க, வார்னர் நல்லா இருக்கு, ட்ரெண்ட் போல்ட் ஓவரில் அவுட் ஆகலாம் ஒன்னு, ஜெய்ஸ்வாலுக்கும் நல்லா இருக்கு, பட்லருக்கும் நல்லா இருக்கு, பட் ஆண்ட்ரிஜ் நோர்கியா வந்தாருன்னா இந்த ரெண்டுலயும் ஒன்னு கொலாப்ஸ் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்.
நான் ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ரோ ஆன்சனை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு அந்த டீமே நான் பேஸ் பண்ணது. ஸோ இது ஒரு மேட்ச்ல இல்லை அப்படின்னு உடனே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் ப்ரிடிக்ஷனே வந்து கொஞ்சம் எதடா வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த எக்ஸ்ட்ரா பிளேயர்லாம் போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் 7:30க்கு தான் என்னோட வின்னிங் ப்ரிடிக்ஷனே கொடுத்தேன். சரிங்களா? ஸோ அப்புறம் எல்லாம் போட்டு எல்லாம் ரொட்டேஷன் பண்ணி எல்லாம் கழிச்சு கூட்டி கழிச்சு பார்த்ததுல srh தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்தனால நான் 7:30க்கு தான் வந்து அந்த வின்னிங் ப்ரிடிக்ஷனே கொடுத்துருப்பேன். ஸோ நம்ம வின்னிங் டீம் பார்த்தீங்க அப்படின்னா srh win பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த குரூப்ல இருந்த நபர்களுக்கு சொல்லியிருப்பேன். ரோஹித் சர்மா வந்து பேட்டிங் பண்ண பண்ணவே சொல்லியிருப்பேன் 10, 10:15. ஸோ இந்த 10:15 வரைக்கும் தான் இந்த ரோஹித் சர்மா இந்த ஆட்டம் இருக்கும், இப்போ விக்கெட் விழுகும் அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருப்பேன். திலக் வர்மா பயங்கரமா ஆடிட்டு இருப்பாரு. ஸோ அவருக்கும் ஒரு டைம் கொடுத்துருப்பேன், இந்த டைம் தான் இவருடைய டைம், ஸோ இந்த டயத்துல இவர் அவுட் ஆவார்னு சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம அந்த டெலிகிராம் குரூப்ல இருந்தவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ அது அந்த இருக்கிறவங்க யாராச்சும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த அளவுல பர்ஃபெக்டா இருந்துச்சு அப்படிங்கறத கூட நீங்க கமெண்ட் பண்ணுங்க முடிஞ்சா. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு பவுலர், சரிங்களா, எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு பவுலர் இல்லை அப்படின்னா நம்ம அன்எக்ஸ்பெக்டடா இருந்த பேட்ஸ்மேன் எல்லாமே ஆடுவாங்க. சரிங்களா? ஸோ உதாரணத்துக்குன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மும்பையில வந்து நமக்கு ஸ்ட்ராங்கா இருந்த பவுலரை பார்த்தீங்கன்னா சவுலாவும் பும்ராவும் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ராங் பிளேயர். சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரே பார்த்தீங்க அப்படின்னா பும்ராவையும் பயன்படுத்தல சவுலாவையும் பயன்படுத்தல அப்படின்னா srhல எந்த பேட்ஸ்மேன் பிடிச்சாலும் அடிக்கத்தான் செய்வாங்க. சரிங்களா? இதுதான் அந்த கான்செப்ட். அதே போல இப்போ வந்து செஃபார்ட் மட்டும் ஒருவேளை வந்து அவங்க முதல்லயே எடுத்திருந்து முன்னாடியே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தால் mi win பண்றதுக்கும் ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ நேற்று பொறுத்த வரைக்கும் Shepherd day and Marco Jansen, so இவங்க ரெண்டு பேர்த்துடைய டே தான். கண்டிப்பா செஃபார்ட் இருந்திருந்தால் கண்டிப்பா விக்கெட் எடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, செம்ம நாக்கு ஆடி இருப்பாரு, மேட்சே வேற மாதிரி இருந்திருக்கும். சரிங்களா? ஓகே, ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்க டீம் போடுங்க. சப்போஸ் ஏதாச்சும் மாற்றம் வந்துச்சு, ஸோ புதுசாக ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்தாங்கன்னா அந்த பர்டிகுலர் பிளேயருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மட்டும் டெலகிராம்ல உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். சரிங்களா? சரி, ஓகே. எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.